இன்னைக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே இல்லையா?
Lovers day.
kadhalar_dhinam.
லவ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த நாள் எதுக்கு? எனக்கு இந்த வேலண்டைன்ஸ், இந்த காதல் பத்திலாம் ரொம்ப பேசினாலே எனக்கு பிடிக்காது.
லவ்ன்றது ஒரு ஹார்ட்ல இருந்து வரணும்.
ஒண்ணு அவ இறந்துருவா, இல்லை நான் இறந்துருவேன்றாங்க.
ரொம்ப கிரிஞ்சா சுத்துறாங்க.
பிளாக் டே நான் கிட்டத்தட்ட 6 வருஷமா லவ் பண்ண பொண்ணு.
இப்படி யார் ப்ரப்போஸ் பண்ணது? அவங்கள ரஜினி கமல் காலத்துல வேற மாதிரி ஒரு காதல்.
இதோ இவங்க தான்.
ரொம்ப கடுப்பா போகுது. வேலண்டைன்ஸ் பண்றாங்க பாருங்க.
அது வந்தா சந்தோஷம் தான், ஏற்றுக்கு தான். இன்னொருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்து அது நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கொஞ்சம் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது, வேற ஒண்ணு.
காதலர்களுக்கு So you are single or committed?
யாரையும் நம்ப கூடாது, பிடிக்கல, அவ்வளவுதான்.
பிடிக்கல.
பணம் விட்டு போனவ.
நிறைய லவ் சேர்த்து வச்சிருக்கேன், கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி,
சாதனை பண்ணிருக்காங்க.
ஹாய்.
ஹாய்,
எங்க இருந்து வரீங்க?
நாங்க இங்க கேட்க நகர்.
கேட்கணும். நீங்க ஓ சிஸ்டர்ஸா?
அதேதான் சிஸ்டர்.
ஓகே, சொல்லுங்க சகோதரிகள். ஓகே, இன்னைக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே இல்லையா?
ஆமா,
ஸோ வேலண்டைன்ஸ் டே உலகம் ஃபுல்லாக கொண்டாடப்படுது. இந்த வேலண்டைன்ஸ் டேங்கிறது எப்படி உருவாச்சு, ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம்
எப்படி உருவாச்சுன்னு தான் தெரியல.
தெரியல.
பட் லவ்ன்றது ஒரு காமனான திங் இல்ல, அது ஒன்றும் கப்புள்ஸ்க்கு மட்டும் அப்ளிகபிள் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அந்த மாதிரி எல்லாம்
ஓகே,
அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? என்ன பேர் வந்து, என்ன பண்றீங்க?
நிர்மல். நம்ம ஆஃபீஸ் ஒர்க் பண்ணி பார்ட் டைமாக பார்த்துக்கணும்.
இது பீச்ல வந்து இது ஷாப் அந்த மாதிரி.
ஆமாம், அப்பா வந்து நான் பார்த்துக்கிறேன். இப்போ
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
kadhalar_dhinam.
So
அதே மாதிரி இன்னொரு நாள் இருக்குது, பிளாக் டேன்னு சொல்லுவாங்க.
ரஜினி கமல் காலத்துல வேற மாதிரி ஒரு காதல். சினிமா நட்சத்திரங்களே நம்ம பேசலாம்.
ஆமா.
அப்புறம் பார்த்தா இப்போ வந்து என்னதான் லவ்னு போனா கூட எனக்கு பெஸ்டின்னு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு.
நான் கிட்டத்தட்ட 6 வருஷமா லவ் பண்ண பொண்ணு.
சரி,
நல்லா தான் போயிருந்து, ரெண்டு பேர் வீட்லேயும் நல்லா தான் போயிருந்து. சின்ன மனக்கருத்தம் வீட்டில் ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்து போல பிரிஞ்சிட்டோம், அவ்வளோதான்.
ஓ
இப்போ ரீசெண்டாக பிரிஞ்சிட்டோம் ரெண்டு பேரும்.
ஐயோ அண்ணா வணக்கண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. சண்முகண்ணா.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டு?
நான் 4 வருஷமா வேலை செய்கிறேன். 4 வருஷமா ஸ்டார்டிங்லேருந்து வேலை செய்கிறேன்.
நல்லது. இந்த ஏரியா தானா?
இந்த ஏரியாவில் தான்.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே என்னன்னு தெரியுமா?
Lovers day.
என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க?
I think வந்து டைமண்ட் ரிங்கு.
ரிங்கா? வா, வேற லெவல். ஓகே, லவ் பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க? இத்தனை வருஷமா லவ் பண்றேன்னு சொல்றீங்க இல்லையா? கண்டிப்பா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
புரிதல் முதல்ல ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஃபஸ்ட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி லவ் வந்து இவன் எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெஸ்ட்டு எனக்கு.
பெஸ்ட்.
அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
ஆக்சுவலி இவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க கரண்டா, இவங்களுக்கு தெரியும் பெஸ்ட். நான் என்ன நினைச்சு எனக்கு ஐடியா இல்லை.
சொல்லுங்கம்மா.
எனக்கு இந்த வேலண்டைன்ஸ் டே, இந்த காதல் பத்திலாம் ரொம்ப பேசினாலே எனக்கு பிடிக்காது.
ஓகே
ஆக்சுவலி ரொம்ப கடுப்பா போகுது.
ரெண்டு பேரும் செம்ம கெமிஸ்ட்ரி, நல்லா ஒர்க் ஆச்சு.
ஓகே,
சண்டை வந்தாலும் ஒன்று அவ விட்டு ஊற்றுருவா, இல்லை நான் விட்டு ஊற்றுருவேன்.
லவ்ன்றது ஒரு ஹார்ட்லேருந்து வரணும்.
சூப்பர்,
அது ஹார்ட்டுக்கு வெளியே இருந்து வந்தால் அது லவ் இல்லை, அது வெறும் வேஸ்ட். பூ இருக்கும்போது பூ வந்து மொட்டாகி பூக்கிறது தான் லவ். அந்த மொட்டுக்கே வந்து பூ இல்லாமல் போயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும்.
அட்டகாசம், சூப்பர் சூப்பர், கரெக்டாக சொல்றீங்க.
புரியுதுங்களா? லவ்ன்றது அன்பா கடைசி கட்ட வர போகிறதா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதா லவ், உண்மையான காதல்.
ஹாய் ப்ரோ, செம்மையா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஓகே, எந்த ஊரு
இந்த சென்னை தான், பல்லாவரம்.
நீங்க?
இப்படி யார் ப்ரப்போஸ் பண்றது? அவங்கள
இதோ இவங்க தான்.
நிறைய பேர் இருக்காங்க கமிட்டட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். கொஞ்சம் கடுப்பா இருக்கும், அதை பத்தி கேட்டாலே கடுப்பா இருக்கும். அந்த நாள் எதுக்குன்றதே எனக்கு இரிட்டேட்டிங்.
நீங்க ஏன் கப்புள்ஸா யோசிக்கிற? ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் அதுக்காக இல்ல, வேலண்டைன்ஸ் பண்றாங்க பாருங்க, ரொம்ப கிரிஞ்சா சுத்துறாங்க. எனக்கு இந்த நாள் எதுக்கு, அப்படி என்ன அப்படின்ற மாதிரி இருக்கு.
பிடிக்கல.
பிடிக்கல, அவ்வளவுதான்.
ஒண்ணு அவ இறந்துருவா, இல்லை நான் இறந்துருவேன்ட்டாங்க. அப்படின்னா அவங்க வீட்டில் அவங்க அம்மா, இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்படி இருந்துருவேன்ட்டாங்க.
லவ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
ஓகே, இங்க மட்டும் தானே?
இல்லை ப்ரோ, ஆமா, நிறைய லவ் சேர்த்து வச்சிருக்கேன், கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
இல்ல சரி,
அதாவது விவேக் சொன்ன மாதிரி ட்ராப்பு பிக்கப்பு எஸ்கேப் அந்த லவ் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு ஒற்றுமையா கடைசி கட்டம் வரை தேரோட்டம் மாதிரி ஓடுனாதான் காதல்.
லவ்வர்ஸ் பார்த்தாலும் பிடிக்கும், லவ்
எல்லா நாளும் இருக்கு. எல்லா நாள் இப்போ லவ் பண்றாங்கன்னா எல்லா நாளும் தானே பண்றாங்க.
ஆமா தனியா காமனா டெய்லி.
இன்னைக்குன்னு எதுக்கு தனியா?
இது எப்படி ரிப்பப்ளிக் டே
ரிப்பப்ளிக் டேனா சாதனை பண்ணிருக்காங்கடி, நான்
அந்த மாதிரி இன்னைக்கு நான் தான் ஸ்பெஷலா இருக்கும்.
சாதனை பண்ணிருக்காங்க, இவங்க என்ன பண்ணிருக்காங்க?
அதாவது 6 வருஷம்.
6 வருஷம் ப்ரோ. பணம் இல்லைன்னு விட்டு போனவ. லவ் பண்ணும்போதே இன்னொருத்தவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவன் என்னோட வசதியா இருந்தான்.
கிரேட்.
நிறைய லவ் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட பெரிய பசங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஒரு ஹீரோ ஹீரோ மாதிரி தான் ரியல் ஹீரோ.
ஏங்க ஹீரோலாம் கிடையாது ப்ரோ,
இல்ல நிறைய அந்த அந்த டைம்ல எல்லாம் ஹீரோ அப்படித்தானே ரஜினி.
அப்படிலாம் கிடையாது.
டாடா பாய் பாய் சொல்ற காலம் இது. அந்த காலம் வந்து ஒருத்தரை லவ் பண்ணா 7 வருஷம் 8 வருஷம் பின்னாடியே நாங்க சுத்தோம். இப்போ 5 செகண்ட்ல காதல். யூடியூப்பை பார்த்து காதல் வருது, பேஸ்புக்கை பார்த்தா காதல் வருது, ரோட்ல போகும்போது பைக்ல போகும்போது காதல் வருது. சிக்னல் பச்சை விழுதோ இல்லையா, ஆனா இங்க விழுந்துருது. கடைசியில பார்த்தா அவன் எச்சிஐ மாதிரி போயினே இருக்கிறான். எங்க போவா? ஐயோ இந்த காதல் படத்துல வர முருகன் மாதிரி ஞா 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 ஞான்னு அடிச்சுன்னு போறான். இதுதான் உண்மையான காதல். ஒரு மனைவியோட மனசு, ஒரு லவ்வரோட மனசை புரிஞ்சு லவ் பண்றவன் தான் லவ்வர். அவன் புரியாம லவ் பண்ணா waste.
ரொம்ப. So you are single or committed?
ஐயோ நான் ரொம்ப சிங்கிள்.
Single. நீங்க
மொரட்டு
நல்லா மனசு பிடிச்சிருந்து பேசி நல்லா செம்ம அண்டர்ஸ்டாண்டிங்.
இதை பார்க்குற மேபி இந்த வீடியோவை உங்க லவ்வர் பார்த்து உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
கண்டிப்பா அவளுக்கும் ஃபீலிங் இருக்கு. நான் இப்போ ஃபோன் கால் பண்ணாலும் எடுப்பா, அது நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே ப்ரோ, காதல் பற்றியும் காதலர் தினத்தை பற்றியும் இவ்வளோ நேரம் நல்லா பேசியிருந்தீங்க உங்களை பற்றி எல்லாம்.
கண்டிப்பா.
ஸோ எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Thanks bro, thank you bro, thank you, thank you sir, thank you sir,
Thank you,
hi சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய், டாடா, bye tata.
thank you குட்டி. பை by சொல்லு.
Tata.
அங்க அங்க all the best.
bye sir.
Thank you,
Advance congrats, கங்க்ராட்ஸ்மா. Thank you.
thank you.
K WOOD சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Okay.
பாய். ரொம்ப அருமையாக பேசுனீங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கு, அதாவது உங்கள் மனைவி குழந்தைகள் எல்லாத்துக்கும் k wood சார்பாக வாழ்த்துக்கள்.
மற்றபடி நாங்கள் 2 பேர்லாம்.
மீண்டும் உங்க கூட அவங்க சேர்ந்து வர்றதுக்கு வந்து k wood சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
குட். ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you.
K wood சார்பாக முதல்ல உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
Happy Valentine's to all.
Thank you.